இந்த மக்களுடைய இந்த நீர் வழங்குகின்ற இந்த பிரச்சினைக்கான ஒரு தீர்வை அமைச்சர் என்ற முறையிலும் இந்த அரசாங்கம் என்ற முறையிலும் நீங்கள் எடுக்க வேண்டும். இந்த குச்சவெளி பிரதேச செயலக பிரிவிலே காணப்படுகின்ற குச்சவெளி, புடவைக்கட்டு, திரியாய், அதே போன்று சலப்பையாறு போன்ற பகுதிகளிலே இன்னும் அந்த குடிநீர் வழங்கப்படாத ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. குறிப்பாக அந்த காலங்களிலே அதற்குரிய அமைச்சர்கள் அந்த பிரதேசங்களிலே இருந்தாலும், அதே போன்று அவர்களுடைய கோட்டையாக அந்த பிரதேசங்களை அவர்கள் கூறினாலும் அந்த நீர் வழங்க முடியாத ஒரு சூழல் அந்த பிரதேசங்களிலே ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையால் நீங்கள் சொல்லுகின்ற அந்த வேலை திட்டங்களை மிக விரைவிலே நீங்கள் அமுல்படுத்தி அந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று இந்த கோமரங்கடவல, பதவி சிரிபுரம், மொரவெவ போன்ற பகுதிகளிலே இந்த அதாவது கிட்னி ஃபெயிலியர், வட்டுக்காடு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. ஆகையால் அந்த பிரதேசங்களிலும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மக்களுடைய இந்த நீர் வழங்குகின்ற இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அமைச்சர் என்ற முறையிலும் இந்த அரசாங்கம் என்ற முறையிலும் நீங்கள் எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இந்த நீர் வழங்கல் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது நாங்கள் உரிய நீர் வழங்குகின்ற திணைக்களங்களிடம் அல்லது அமைச்சுகளிடம் நாங்கள் கேட்கின்ற பொழுது மிகவும் பின்தள்ளப்பட்ட பிரதேசங்களாக இருந்தாலும் அந்த பிரதேசங்களிலே இந்த நீர் இணைப்புகளை பெறுகின்ற பொழுது அந்த நீர் இணைப்பை பெறுவதற்கான வழிமுறைகள் எல்லாவற்றையும் அந்த மக்கள் பெற வேண்டிய அல்லது அந்த மக்களே செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது கௌரவ அமைச்சர் அவர்களே. ஆகையால் உதாரணமாக ஒரு அதாவது அந்த குழாய்களை பொருத்த வேண்டும் என்றால் அந்த குழாய்களை பொருத்துவதற்கான செலவினங்கள் அல்லது அந்த குழாய்களை பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் அந்த மக்கள் பொறுப்பெடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையால் எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலுமே மிகவும் பின்தள்ளப்பட்ட மக்கள் காணப்படுகின்றார்கள். ஆகையால் இந்த பொருத்துகின்ற இந்த செயற்பாடுகளை கூட அவர்களால் செய்ய முடியாத ஒரு நிலைப்பாட்டிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் அமைச்சர் என்ற முறையிலே உங்களுடைய இந்த நீர் வழங்கல் அமைச்சின் மூலமாக ஒரு சிறிய JCB ஆவது வழங்கி இவற்றை பொருத்துகின்ற நடவடிக்கைகளை உங்களுடைய அமைச்சின் ஊடாக செய்து தருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியுமா என்பதை கேட்பதோடு, சில நேரங்களிலே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீர் வழங்குகின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று திருகோணமலை மாவட்டத்திலே அதிகமானவர்கள் இன்று இந்த குடிநீரை பயன்படுத்துகின்ற வாடிக்கையாளர்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது வழங்குகின்ற நீங்களே விடைகளிலே சொன்னது போன்று இப்பொழுது வழங்குகின்ற இந்த திட்டத்தின் படி எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் வழங்க முடியாத காரணத்தினால் சில நாட்களில் நீர் விநியோகம் தடைபெறுகின்றது. ஆகையால் இந்த இரண்டு விடயங்களிலும் ஒரு என்ன புதிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்கள் அல்லது எவ்வாறு எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றீர்கள்?